போனாளுவ ஊட்டிக்கு போனாளுவளோ கொடைக்கானலுக்கு போனாளுவளோ தெரியல. ரெண்டு நாளா போனும் பண்ணையில எங்க போனாளுவன்னு தெரியல. போட்டு அந்தால போட்டு. எப்படியோ ஒரு வாரம் சின்ன பொண்ணு வந்தா நல்லது செய்தா. வாங்கின மருந்து அப்படியே ஸ்டாக்கா இருக்கு. அவ்வளோ வரக்குள்ளால குடிச்சு முடிச்சிடணும். அரவிந்தசாமியே, ஏ அரவிந்தசாமி. என்ன மச்சான், என்ன தலையில துண்டை போட்டுட்டு சோகமா வந்திருக்கா?
ஆமா, நீங்க வேற. ஒரே குளுத்தி பாத்தீங்களா? என்ன மழை, என்ன மழை! சாதா வெயிலுக்கே எனக்கு குளிர் தாங்க முடியாது, சொட்டர் போட்டு நடப்பேன். இப்ப என்ன மழை, வெளியே இறங்க ஆவல. அதான் சரி காத்தோட சேர்த்து மூடிட்டு வருவோமேன்னு வந்தேன். ஆமா, என்னது இது?
ஆமா ஆமா, என்ன குளுத்தி வெளியே இறங்க ஆவேல. நானும் ஒரு வாரம் மட்டும் வீட்டில் தானே கிடக்கேன்.
காலு கடுக்கு வாரம் இதுல இருந்து பேசும்.
இந்த நேரம் தானா பங்கு பத்த இவன் வரணும். ஆமா ஆமா, இதை பிடி மச்சான் கொஞ்சம்.
ஆஹா, கையில வந்தாலே அப்படியே பெலம் எல்லாம் ஏறிடுது இல்லையா?
ஆமா மச்சான், ஒரு வாரம் இவ்வளோ இல்லை கண்டியா, ஒரு வாரம் மட்டும் பயங்கர நிம்மதி. மனசுலயும் சரி உடம்புலயும் சரி முழு தெம்பு வந்த மாதிரி இருக்குது.
ஒரு வாரம் நல்ல நிம்மதியா உறங்குனேன் மாப்பிள்ள.
மச்சான், ஆமா, ஒழுங்கா சாப்பிடறது இல்லையோ?
அவ இருக்க நேரம் நம்ம அப்பந்தான் சோத்தை எடுக்க போவோம். அந்த வேலையை செய், இந்த வேலையை செய், அங்க ஓடு இங்க ஓடுன்னு மிஷினு மாதிரி நம்மள தின்ன விட மாட்டா. ஒரு வாரம் சரியா வயித்து கிடைக்கலனாலும் மனசு நிம்மதியா தெம்பாதான் இருக்குது. கையில இருந்த பைசாக்கு அப்படி போல ரெண்டு நாள் பயர் போட்டு கஞ்சி வச்சேனா, மாறி ரெண்டு நாள் அந்த கல்யாண வீட்டுக்கு போய் சாப்பிட்டோம். அடுத்து ஒரு நாள் போத்தீஸுக்கு போனேன். அங்க ஒரு ரெண்டு கட்லெட்டும் ஒரு சம்சாயம் வாங்கி தின்னேனா வயிறு அப்படியே நிறைஞ்சு போயிட்டு. நீங்க வேலைக்கு போயிருப்பா இல்ல ஒரு வாரம்?
ஓ மச்சான், அடிச்ச மழையில வீட்டை விட்டு வெளியே இறங்கவே இல்லை, வீட்டுக்குள்ளே இருந்தேன். இதே இது என் பொண்டாட்டி, என்ன உரல் அது, ஆட்டு உரல். ஆட்டு உரல் வீட்டில் கிடந்தான்னு வையி, என்ன 5 நிமிஷம் கழிச்சு போறோம்ட்டி மழையா இருக்குன்னு சொல்லி கேட்டா, மழை நேரம் ஒரு ஆட்டோலையா போய் பைசாயை தீப்பிய, சீக்கிரமா போய் பஸ்ஸுக்கு நின்று பஸ்ஸில் ஏறி போவாங்கன்னு என்ன விரட்டு விரட்டுன்னு விரட்டிடுவா. ஒரு வாரம் வேலைக்கு அப்புறம் அப்புறம் போவேல நிம்மதியா இருக்கே மச்சான்.
சரி, ரொம்ப நேரமா இதை பார்த்து பார்த்து ஒரு மாதிரி இருக்குது. பயங்கர குளுத்தியா இருக்கு. இவ்வளவு ஊத்தி தாருங்க மச்சான்.
மச்சான், அண்ணா ஊத்தியாச்சு, எடுத்து குடி.
ஏல மச்சான் மாப்பிள்ள, ஒண்ணு மனசாட்சி இருக்குவால?
மனசாட்சி இருந்ததுனால தானே உனக்கு ஃபர்ஸ்ட் ஊத்தி தந்தேன்.
என்ன வெல்கம் ட்ரிங்க்ஸா குடிக்கியா? இத்தனோண்டு கப்புல எல்லோல ஊத்திட்டு.
நீ தாங்க மாட்டா, முதல்ல இவ்வளவு குடி, உனக்கு இதுவே அதிகம்தான்.
சரி, அப்போ உனக்கு எவ்வளவு ஊத்துவா?
நான் எல்லாம் எள்ளு போல தான் குடிப்பேன்.
ஏ அம்மா, டேய் ஒரு முழு பாட்டிலையும் அதுல ஊத்தி வச்சுக்கிட்டு எனக்கு இப்படி இந்த கொதி போட்டு வேணா இழுப்புல தந்தா.
இருக்கு மச்சான், சாப்பிடு. உருளைக்கிழங்க பொரிச்சு வச்சிருக்கேன். நான் இதையும் ரெண்டு எடுத்து கடிச்சுக்கிட்டு குடி. தேவைக்கு தரலாம், உள்ள அஞ்சாறு பாட்டில் இருக்குது.
சரி மச்சான், ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ ஒரு வாரம் போனது எனக்கு எவ்வளோ நிம்மதியா இருக்கு தெரியுமா மச்சான்? சரி, வீட்டில் வெறும் கஞ்சியை காய்ச்சி குடிச்சாலும் நிம்மதியா இருக்கு பார்த்துக்க. ஆமா, உன வீட்டுல நீ என்ன வச்சு சாப்பிட்டா?
எனக்கா வீட்லையா வாங்கி வச்சிருந்த எழுபோல மீன், அதை அப்படி எழுபோல பொரிச்சு பொரிச்சு தின்னு சமாளிச்சுக்கிட்டேன்.
ஆமா, அவ்வளோ இப்ப என்ன செய்துட்டு இருக்காளோ தெரியல. என் பொண்டாட்டி எந்த கடையில களவாண்டு அடி வாங்கிட்டு கிடக்காளோ தெரியல.
நல்ல நேரத்துல எதுக்கு மச்சான் இந்த மூதேவிகளுக்கு பியாச்செல்லாம் எடுத்துட்டு வாரா? எடுத்தோமா குடிச்சோமான்னு இருப்போம். ஜாலியா இருக்கதை விட்டுட்டு இவ்வளோ போட்டு நினைச்சு நினைச்சு கும்பி எரிச்சல் இல்லையா வருவு. சும்மா இரு.
என்ன என்ன?
வந்தாண்டா பாலுக்காரன், அடடா பசுமாட்டை பத்தி பாட போறான், புது பாட்டு கட்டி ஆட போறான்.
புல்லு கொடுத்தா பால் கொடுக்கும் உன்னால முடியாது தம்பி. அட பாதி புள்ள பொறக்குதப்பா பசும்பால தாய்ப்பால நம்பி.
நான் வந்ததே வந்துட்டாளா? சரி, என்ன விஷயம் சொல்லிட்டு சீக்கிரமா கிளம்பு.
இல்ல, இன்னைக்கு சாயங்காலம் அவிய வருவாவல, கூட 1 லிட்டர் பால் எப்பயும் வாங்குவீல, அது தரவா இல்லது எப்படின்னு கேட்கறதுக்கு வந்தேன்.
ஆமா, அவ்வளோ ஏதோ நம்மளை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்க மாதிரி நம்ம அவ்வளோ வர்றதுக்கு முன்னாலே எல்லாம் வாங்கி எடுத்து வைக்கணுமா? போ மச்சான், உனக்கு ஏதாவது வேணும்னா வந்து இருந்து குடிச்சிட்டு போ.
அம்மா, அந்த பழக்கத்தெல்லாம் நான் விட்டு இப்பதான் நிம்மதியா இருக்கேன்.
மச்சான், அவனுக்கு கொடுக்காத. ஏற்கனவே அவன் நோய் நொடின்னு அங்க இங்கேயுமா போய் இத்து போய் இருக்கான். என்ன விட கேவலம். அப்படியே சரி வீட்டுக்கு கிளப்பி விடு.
சரி, அவ்வளோ வந்தாளுனா பிறகு கேள்வி கேட்டு நம்மளுக்கு இருக்க விட மாட்டாளுவ. 1 லிட்டர் கொண்டு வந்து போடு. இன்னைக்கு வரலன்னாக்கி நாளைக்கு காலையில் எழுபதுல காய்ச்சியாவது குடிக்கலாம்.
சரி மச்சான், நான் அப்ப கிளம்பு.
ஒருக்கா அண்ணேன்னு சொல்லுவான், ஒருக்கா மச்சான்னு சொல்லுவான்.
சரி, நான் வாரேன்.
சரி, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
ஏங்க, எனக்கு இந்த இடம்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனா டூர் இன்னைக்கே முடிய போகுதுன்னு நினைக்கும் போது மனசே கஷ்டமா இருக்குது.
ஆமா கலையரசி, ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது. ஆனா இந்த இடத்துல யாரையுமே விடல, நம்ம மட்டும்தான் வந்திருக்கோம். வழுக்கம் பார்த்துக்க, ஏற்கனவே அந்த சைடு பாரு, வலது பக்கம்.
ஆமா, நல்லா குண்டா இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, பயங்கர குண்டா இருக்குது. அதனால கவனமா இங்கேயே நின்று பார்த்துட்டு பேசாம போயிருவோம்.
அம்மா தள்ளுங்க, நான் அந்த பக்கம் வந்து பார்க்கட்டு. ஏ அம்மா, என்ன பள்ளம் பாத்தீங்களா? ஆட்கள் எல்லாம் அண்ணா நிக்கதானே செய்யறாங்க.
ஆமா, ஆம்பளைகள் மட்டும்தான் அங்க வருவாங்க. பொம்பளைகள் ஃபேமிலிஸ் யாருமே இங்க வரமாட்டாங்க.
ரொம்ப அழகா இருக்கு.
சரி வா, நம்ம போவோம். இதுக்கு மேல அங்க போக வேண்டாம்.
சரிங்க, போலாம். பாட்டி, பாட்டி.
என்ன செல்ல மோளே?
பாட்டி, பூமாரி வந்தாச்சா?
பூமாரி இன்னும் வரல மக்களே.
பாட்டி, அவங்க ஒரு வாரம் ஆச்சுல டூருக்கு போய், இன்னும் காணலையா?
காணலையே மக்களே, எப்ப வராவன்னு தெரியலையே.
எல்லா இடமும் பயங்கர மழை இல்ல பாட்டி. அங்க 3 நாள் வெளியவே வரக்கூடாது, சுற்றுலா பயணிகள் யாரும் போக வேண்டாம்னு சொல்லியிருக்காவ. அதான் நான் கேட்க வந்தேன்.
போன் போட்டா மக்களே நேத்தைக்கு, பேசினவ நல்லா தான் இருக்கியாவலாம். இன்னைக்கு எப்படியும் கிளம்பி வந்துறதா தான் இருக்குது.
சரி, அப்படின்னா நாளைக்கு வந்துருவா, அப்படிதானே?
உன்னிட்ட போன் இருக்கும்ல மக்கா, என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியதானே?
நான் போன் பண்ணா கிடைக்கவே மாட்டேங்குது.
அப்படியா? என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே என் பிள்ளைகளுக்கு.
சரி பாட்டி, அவ போன் பண்ணா சொல்லுங்க.
சரி மக்களே, இன்னைக்கு கிளம்பி நாளை வாரதா தான் சொன்னாவ. சரி, நானும் பாக்கியேன் என்ன ஏதுன்னுட்டு.
சரி, வாரேன் பாட்டி.
சரி மக்களே.
ஏம்மா, ஆத்துல எல்லாம் ஏகப்பட்ட தண்ணி வந்துட்டு இருக்கு. நீ இப்படி விளிம்புல வந்து நின்னுட்டு இருக்க. ஆத்துக்குள்ள உளுந்தாக்கி நேரா கன்னியாகுமரி கடல்ல தான் போய் சேரணும். வீட்டுக்கு போ பிள்ளை. அங்கிள், நான் பூமாரிய தேடி தான் வந்தேன். பூமாரி எல்லாம் நாளைக்கு தான் வருவா மக்கா. நாளைக்கு வா என்ன? சரி அங்கிள். சரி, சீக்கிரமா வீட்டுக்கு போமா. ஆத்துல பயங்கரமா தண்ணி எல்லாம் அங்க இருந்து வந்துட்டு இருக்கு. திடீர்னுட்டு எப்ப வெள்ளப்பெருக்கு ஏற்படும்னே தெரியல. நீ இந்த ஓரத்துல எல்லாம் நிக்காதமா, உள்ள தள்ளி போ என்ன? ஆ, சரி.
மருமோனே, வெளியே போனவியெல்லாம் எப்ப வருவாவ? அவிய போனுக்கு போனே போக மாட்டேங்குவான்.
ராத்திரி கிளம்பி காலையில வந்துருவாங்களாம். எனக்கு போன் பண்ணி சொன்னாவ, பாலெல்லாம் எடுத்து வச்சுக்கிட சொன்னா.
அப்படியா? சரி மருமோனே, அப்ப வீட்டெல்லாம் போய் செம்மையா தூத்து எடுத்து தொடச்சி போடியே. நீங்க சீக்கிரமா வாருங்க, அங்க இங்க போயிடாதுங்க என்ன?
போற வழியில என்னதோ நாய் என்னதோ செத்து கிடக்கு, பார்த்து எடுத்து போங்க.
சரி மருமோனே.
சின்ன பொண்ணு வந்த நேரத்துல இருந்து எல்லாருக்கும் அது இதுன்னு வாங்கி கொடுத்துட்டு இருக்கா. எனக்கு இதுல ஒரு நல்ல பேக் வாங்கி தாயா.
இது இந்த பேக் நம்ம ஊர் கன்னியாகுமரியிலே கிடைக்கும்லக்கா?
ஒண்ணு வாங்கித்தா. வெளிய எங்கேயும் போகணும்னாக்கி இந்த நகை கடையில கிடைச்ச பேக்கை தூக்கிட்டு நடக்க வேண்டியதா இருக்கு. அதுல வேற பேர பெருசா போட்டிருப்பாவ. மறைச்சு மறைச்சு வச்சு எனக்கு ஒரு மாதிரி அவமானமா இருக்குது. ஒரு நல்ல பேக்கும் ஒரு நல்ல பேக்ஸும் வாங்கித்தாம்மா சின்ன பொண்ணு. ஞாபகமா வச்சுப்போம்ல. இந்தரி, இங்க பாரு, சின்ன பொண்ணு உனக்கு வாங்கி தந்தானாக்கி அவ எல்லாரும் ஓடி வருவா, எனக்கு வாங்கித்தா எனக்கு வாங்கித்தான்னுட்டு. பாவம், இவ்வளவு தூரம் உன்னை டூருக்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கால, 5 பைசா செலவு இல்லாம. அது பாத்தியன்னா நல்ல பொருளா வாங்கிட்டு கிளம்பு, எல்லாம் நம்ம ஊர்லயும் கிடைக்கும்.
அக்கா, உங்களுக்கு என்ன பேக் பிடிச்சிருக்கு கேளுங்கக்கா, நான் வாங்கி தரேன். உள்ள அந்த பக்கம் போமா?
சரி, சின்ன பொண்ணுனா சின்ன பொண்ணுதான். அவ வாங்கி தந்தானே வெளியே யார்ட்டையும் சொல்லிடாத, நீயே வாங்கினதாட்டு சொல்லு. என்ன? இது எனக்கு தெரியாதா? நான் போய் எல்லார்கிட்டயும் சொல்லுவேனா?
அந்த பக்கமா போவோம், நல்ல பேக் எல்லாம் பார்த்து வாங்கலாம்.
மூணு ரெண்டு மூணு பனியன் எடுக்கணும்னு சொன்னால எடுக்கிறியா? இந்த கடையில கூட்டமே இல்ல, நல்ல நல்ல பேக்கும் இருக்கு, தொப்பி கர்ச்சிப்பு எல்லா சகல ஐட்டமும் இருக்கு. வாங்கிட்டு போமா?
விலையை கேட்போம். அழகான சொட்டரெல்லாம் இருக்கு, என்ன விலையா இருக்குமோ தெரியலையே.
அக்கா, என்னக்கா வேணும்?
எனக்கு மோவன் ஒரு 10 வயசு பையன், அவனுக்கு கணக்காக்கி நல்ல அழகான சொட்டர், நல்ல குளிருக்கு தாங்க மாதிரி மலிவான விலையில எடுத்து போடுங்களாம்.
அக்கா, என்ன இருக்குல்ல, இந்த லைன்ல கிடக்கிறது எல்லாமே 300 ரூபாக்கா.
ஏ அம்மா, என்னது 300 ரூபாயா? இந்த பனியே இதுவும் 300 ரூபாயா?
ஆமாக்கா, வெளியெல்லாம் நீங்க கடையில போய் வாங்குனீங்கன்னா 800 ரூபா 900 ரூபா சொல்லுவாங்க.
அப்படியா? அதை விட விலை குறைவா 100 ரூபா 150 ரூபாய்க்கு ஒன்றும் இல்லையோ?
அக்கா, 100 ரூபா 150 ரூபாய்க்கு சாதா டிஷர்ட் தான்க்கா இருக்குது.
இது எங்க ஊர்லயே மலிஞ்சு தானே கிடைக்குது.
அப்பா, விலைய குறைச்சு கொடுப்பா. நாங்க ஒரு ரெண்டு மூணு வாங்குவோம்ல, விலை குறைச்சு தந்தியனா?
இந்த ரெயின் கோட்டு என்ன விலை?
ஏக்கா, அதுக்கு விலை 400 ரூபாக்கா.
ஏ அப்பா, ஆளு கண்டுல்ல விலைய சொல்லுதியே.
சரிக்கா, 350 ரூபா போட்டு எடுத்துடுங்க. எடுத்துருவோமா?
சரி, ஒரு நல்ல சொட்டரு, அப்புறம் இந்த மழைக்கு போட மாதிரி ரெயின் கோட்டு, அப்புறம் எனக்கு வந்து குளிருக்கு போட மாதிரி நல்ல ஒரு கோட்டு, மூணும் தாப்பா.
ஏக்கா, 1000 ரூபா வரும்.
சரி, 500 ரூபாய் தாப்பா மூணையும்.
ஏக்கா, 100 ரூபா வேணா குறைச்சிடுங்க, 900 ரூபாய்க்கு தாங்கக்கா.
போதும் போதும், குறைச்சி தாருங்க.
ஏக்கா, இதுல எங்களுக்கு ஒரு பீஸ் வித்து 50 ரூபா தான்க்கா கிடைக்கும். அந்த லாபமே எங்களுக்கு கிடைக்காம தான் நான் உங்களுக்கு தாரேன்.
சரிப்பா, தாப்பா. அடுத்தால நாங்கள் அடிக்கடி வருவோம். வரும்போதெல்லாம் உன் கடையில தான் நாங்கள் சொட்டர் துணிமணியெல்லாம் வாங்குவோம். 800 ரூபா வச்சுக்க.
சரிக்கா, அண்ணா இருங்க.